எங்க நம்ம போறோம்?
வெள்ளியங்கிரி.
இப்ப பாத்தீங்கன்னா வெள்ளியங்கிரிக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆசைனே சொல்லலாம் வெள்ளியங்கிரி போகணும்னு. இன்னைக்கு அந்த ஆசை நிறைவேற போகுது. அதனால பாத்தீங்கன்னா பசங்க எல்லாரும் கிளம்பியாச்சு. இப்போ நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த கார் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எரிய ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அங்க கேட்டியாடா என்ன சொன்னாங்க?
அது ஹீட்டால எரிஞ்சிச்சாண்டா.
ஈட்டால எரிஞ்சிட்டு இருக்கு போல. அதான் விடாம வண்டியை ஓட்டவே கூடாது போல. அது இல்லாம பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். பக்கத்துலயே அந்த காரோட ஓனர்லாம் இருக்காங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா கார் வந்து ஒவ்வொரு பொருளா இருந்தாலுமே ரொம்ப ஆசைப்பட்டு வாங்குவாங்க. இப்போ கரெக்டாக எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துல இருக்கும்.
செம்ம டிராஃபிக்.
சரியான டிராஃபிக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். செம்ம டிராஃபிக்கு. இப்போ கரெக்டாக எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஏ என்னடா ஊர் இது? மேல் மருவத்தூர் வந்து ரீச் ஆயிட்டோங்க. ரொம்ப நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் இருக்குமாடா அங்கேருந்து?
மூணு ஹவர் டேய்.
மூணு ஹவர் ஆயிடுச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான். அவன்
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
இப்போ கரெக்டாக நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் வந்து ரீச் ஆகிட்டோங்க. அது உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம முருகர் கோயில் வந்து ரீச் ஆகிட்டோம். இது என்ன ஊரா கிருஷ்ணா? வால்பாடியா? ஆமாம் மச்சான். சேலத்தில் வாழப்பாடி பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் வந்திருக்கோங்க. இப்போதான் பார்த்தீங்கன்னா முருகரை பார்த்தோம். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ அஞ்சு மணி ஆகுது. சாமி பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி தாங்க. கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூர்லேருந்து வெள்ளியங்கிரிக்கு போக போகிறோம். பார்த்தீங்கன்னா சேலம் வந்து ரீச் ஆகிட்டோங்க. நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தூக்கம் இல்லை. நானும் இவன் பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்திருந்தோம். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஓட்டு வந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா டீ கடையில் நிறுத்தினோம், டீலாம் குடித்தோம், தூங்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நம்ம கிருஷ்ணா ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாய் பேச்சு தான் ஃபுல்லாக. நான் தூங்க மாட்டேன்டா, பண்ணுறோம்டா, இது பண்ணுறோம்டா. இல்லை இல்லை நான் இல்லை.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் என்ன
ஏங்க இவன் ஓட்டவே இல்லைங்க, இவன் பொய் சொல்றான்.
ஒரு சின்ன குறும்படத்தை உங்களுக்கு போட்டு காட்ட வேண்டிய பார்க்கலாமா?
இவன் என்ன என்ன சொன்னான் என்கிட்ட, நான் தூங்கவே மாட்டேன்டா, முழிச்சிட்டு இருப்பேன்டா அப்படி இப்படி.
பொய் பொய் வாய் திறந்தாலே பொய் சொல்றாங்க. அவனுக்கு ஃபர்ஸ்ட் வண்டியே ஓட்ட தெரியாதுங்க அவனுக்கு.
உங்களுக்கே தெரியும், ட்ரிப்பு போறேன்னா கூட யாருன்னா ஒருத்தர் எதனா சொல்லுவாங்கன்னு.
அவனுக்கு ஓட்டவே தெரியாதுங்க.
அந்த மாதிரி ஆள் தான் இவன்.
பொய்யா வாயை திறந்தாலே பொய்யா.
உங்க ட்ரிப்புலையும் அந்த மாதிரி ஒருத்தன் இருப்பான் கண்டிப்பா.
வண்டியே ஓட்ட தெரியாதுங்க அவனுக்கு.
ஆனா பாத்துக்கோங்க, இவனை இவனை மட்டும் நோட் பண்ணி. சரி அப்ப டீ குடிக்கலாமா? சொல்றா, குடிக்கலாமா?
Two hours later.
இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈசால தாங்க இருக்கும். இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளியங்கிரி பயணமே ஆரம்பிக்க போகுது. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா பூண்டி அடிவாரம் போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மலை ஏற ஆரம்பிக்க போகிறோம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் பார்த்தீங்கன்னா நம்ம.
ரொம்ப டஃப்பா இருக்கும் போல, வெயில் வேற அடிக்குது.
ஆனால் செம்ம வெயிலுங்க. நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா காலையில் வர மாதிரி பார்த்துக்கோங்க, ஆறு மணிக்கெல்லாம். அப்போ தான் நீங்கள் வந்து அந்த வெயிலுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் போக முடியும். இல்லைன்னா எங்களை மாதிரி நீங்கள் வந்து வெயிலில் மாட்டிப்பீங்க.
எல்லாருக்கும் டீ நண்பா நண்பா நண்பி அனைவருக்கும் வணக்கம்.
ஓகே,
இப்போ நம்ம ஈசால இருக்கோம். அடுத்து வெளியே.
இங்கேருந்து பக்கம் தாண்டா வெள்ளியங்கிரி அடிவாரம். அடிவாரத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ கரெக்டாக ஸ்டாச்சு வந்து பார்த்தாச்சு.
எம எருமையில எதுக்கு வர்றான்?
மேலே இருந்து பார்த்தா உங்களுக்கு இந்த ஸ்டாச்சு தெரியும்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காட்ட பார்க்குறேன். ஸோ ஓகேங்க. டேய், இந்த மாதிரி சிரிக்கிறதா வெளில போயிருச்சு.